ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. அதனால்தான் நீ இழந்துவிட்ட ஒரு உறவை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் எங்கே சிக்கிக் கொண்டாய் என்ற உணர்வு உனக்கு வந்தாலும் கவலைப்படாதே தங்கமே. நீ எப்போதும் என் பார்வைக்குள் இருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். உனக்கு தேவையான வேலை வாய்ப்பும் தொழிலும் கிடைக்கும். குடும்ப நிம்மதி உடனான பொருளாதார வளமும் அனைத்தையும் உனக்கு நான் தருவேன் தங்கமே. உனது கையில் இருக்கும் கடன்களும் குறையும். வீட்டுக்குள் நிம்மதி கூடும். நீ தொடர்ந்து முயற்சித்தால் ஒரு நாள் மட்டுமல்ல, இனி வரும் காலம் எல்லாம் நிலையான முன்னேற்றம் உன்னோடு இருக்கும். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை வளமாகி உனது பெயரையே இந்த உலகம் மதிக்கும் தங்கமே. நீ ஒரு உறவை இழந்துவிட்டு தவித்து கொண்டு இருக்கின்றாய். சில நேரம் நடக்காத விஷயத்தை நடந்திடுமோ என்று எதிர்மறை சிந்தனைகள் எதையாவது நீ யோசித்தால் அந்த சிந்தனை நிச்சயமாக நடந்தே ஏறும் தங்கமே. ஆகையால் நீ வாழ்க்கையில் செய்ய இருக்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நல்ல சிந்தனை உனக்கு வர வேண்டும் தங்கமே. நல்ல சிந்தனை மட்டும் உனக்கு வந்துவிட்டால் போதும், தீமைகள் எதுவும் உன்னை அண்டாது. ஏன் கர்ம வினைகள் கூட தள்ளி நிற்கும். உனக்கு மனதளவில் தைரியம் பிறக்கும். இது எல்லாம் நடப்பதற்கு தெய்வ பலம் உனக்கு வேண்டும். அந்த பலத்தை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன் தங்கமே. ஆகையால் உன் பணிகளுக்கு இடையே என்னை மட்டும் நினைத்து கொண்டே இரு. என் நாமத்தை கூறு. நொடி பொழுதேனும் உன்னை காப்பதற்கு நான் தயாராக இருப்பேன். நல்ல சிந்தனையோடு இரு தங்கமே. நீ எந்த உறவை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவை இழந்து விட்டோமோ என்று நீ தவிக்கின்றாய். உன்னுடைய மன வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. அதனால் தான் அந்த உறவிடம் சென்று உன்னுடைய மன வேதனையை எடுத்து கூறிவிட்டு வந்தேன். உடனே அந்த உறவு புரிந்து கொண்டு உன்னுடன் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது.
நீ இழந்து போன அந்த உறவை மீண்டும் உன்னுடைய கைகளில் நிச்சயம் நான் சேர்த்து வைத்து விடுவேன் தங்கமே. இந்த முருகன் அப்பாவின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது. உனக்கான எல்லாமே நான் இருந்து உன் கூடவே உன் அருகில் அமர்ந்து தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன் தங்கமே. என்னை நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.